10 ரூபாய்க்கு 80 பாயிண்ட்ல. ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. Madurai Thamilachi சேனல்ல வீடியோ உங்களுக்காக எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய Varun Jothi textile. Varun Jothi textile வரணும்னா மதுரை கீழவாசல் சிக்னல்ல லெஃப்ட் சைடு நீங்க திரும்பினதுமே காமராஜர் சாலை போகும். அந்த ரோட்ல தெப்பக்குளம் ரோட்ல வந்ததுமே அனிதா மெட்டல்ஸ் இருக்குங்க. கொஞ்சம் தூரத்துலேயே அனிதா மெட்டல்ஸ்க்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல நம்மளோட Varun Jothi டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட்டா இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக அவங்களோட வீடியோஸ் நிறைய இதில் ஆஃபர்ஸே பார்த்துட்டே இருக்க மாதிரியும் இப்போயும் சூப்பரான ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு பிட்டு. என்ன பிட்டுன்னா லைனிங் பிட் கொடுக்குறாங்க. 10 ரூபாய்க்கு ஒரு பிட்டு வேணாலும் உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பிட்டு வேணாலும் நீங்கள் 10 ரூபாய்க்கு வாங்கலாம். ஆனால் கொரியர் சார்ஜ் நீங்கள் 40 ரூபா கொடுக்கணும். ஸோ அதனால ஒரு 10 பிட்டாக வாங்கிக்கோங்க, இல்லை 5 பிட்டாக வாங்கிக்கோங்க. 10 ரூபாய்க்கு ஒரு லைனிங் பிட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து காட்டன் தானே, ஃபுல்லாகவே பியூர் காட்டன் தான் சொல்லியிருக்காங்க. காட்டன்ல பிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 10 ருபீஸ் தான். இதில் எல்லா கலர் சார்ட்ஸுமே அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. 80 பாயிண்டா ஒரு மீட்டரா? 80 பாயிண்ட் உங்களுக்கு 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கங்க. 10 ரூபாய்க்கு 80 பாயிண்ட்ல உங்களுக்கு காட்டன்ல பெட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கோஹினோர் அந்த ஒரு மில்லோட ஐட்டம் தான் இது. சூப்பராக இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர் சார்ட்ஸுமே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த பிட்டு வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 10 ருபீஸு லைனிங் பிட்டு. இந்த மாதிரி ரேட்டில், இந்த ரேட்டில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அதான் ஹைலைட்டேவும். ஆனால் ஒரு பீஸ்க்காக கொரியரை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கொரியர் சார்ஜை ஒரு 3-4 பிட்டாக வாங்கிக்கோங்க, அதான் நான் சொல்லுவேன். நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பிட்டு வேணுமோ அள்ளிக்கலாம். அண்ட் வியாபாரத்துக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக 10 ரூபாய்க்கு பிட்டு தேடி தேடி அலைஞ்சாலும் எங்கேயும் எடுக்க முடியாது. டக்குன்னு வந்து அள்ளிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ 10 ருபீஸ் பிட்டு வந்து எக்கச்சக்கமாக இருக்குது மக்களே. அதனால் நீங்கள் வேணுன்றதை சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பாருங்கள் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்றத. டார்க் டஸ்டி லைட் எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. Tip top bit, tip top blouse bit 20 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 89 இன்ட்டு 80, 80ங்க. 80 பாயிண்ட், 80 பாயிண்ட்டு டிப் டாப்பு உங்களுக்கு வந்து 20 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. wholesale விலையே இதெல்லாம் 19 ரூபா, 18 ரூபா. Retail rate single bit rate 20 ரூபா. ஒரு பிட்டு வேணாலும் நீங்கள் வந்து கொரியரில் வாங்கிக்கலாம். எந்த பிட்டு வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஆஃபரில் கொடுக்குறது லிமிடெட் ஸ்டாக் தான். அதனால டக்குன்னு அள்ளிக்கங்க. எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. 80 பாயிண்ட்டு, 80 பாயிண்ட் தான் ஆஃபரில் இருக்குது. 1 மீட்டர் ரேட்டு வேறு. 1 மீட்டர் வேணுன்றவங்க நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. எது வந்து 1 மீட்டரில் வேணுமோ அந்த இதை 1 மீட்டரில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. சூப்பர் ஆஃபரு, செம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. 20 ரூபா. 10 ரூபாய்க்கு லைனிங்கு, 20 ரூபாய்க்கு ப்ளவுஸ் பிட்டு. வச்சு கொடுக்குறதுக்குலாம் செம சூப்பராக இருக்கும். அடுத்த offer, super offer, cotton churidar material single bit 190 ரூபா. ஒரு பிட்டு வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். நம்ம சொல்கிறது எல்லாமே ரீட்டைல் ரேட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு பூனம் ஷால் கொடுத்துருக்காங்க இதுக்கு. இதுவே ஒரு 2 மீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, தாராளமாக 1.75 மீட்ரு வருதுங்க. இது வந்து காட்டனில் சூப்பரான சுடிதார் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. டாப் 2.5 மீட்டர் கட்டு வந்துடும். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீஸ்னாலும் கொரியர் அனுப்பிடுவாங்க. டேரெக்டாக வந்து எடுத்தால் ரொம்பவே பெஸ்ட்டு. 190 ரூபா காட்டன். அதிலே கலர்ஸ் இப்போ நான் வரிசையாக நான் காமிச்சிட்டே வரேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பரான கலர்ஸு, தரமான கலர்ஸு, அருமையாக இருக்குது. ஒவ்வொரு பிட்டும் வேறு லெவல்னு தான் சொல்லணும். நல்லா இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு பூனம்ல ஷால் கொடுத்துருக்காங்க. 190 ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. 190 ரூபாய்க்கு சுடிதார் மெட்டீரியலுங்க 190 ரூபா. இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. கேட்லாக் கூடயே வந்துடுது. விற்கிறதுக்கு செம்ம ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வியாபாரத்துக்குமே நல்லா இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணியை பார்த்துட்டு உடனே எடுத்துக்கிடுவீங்க. இந்த ஆஃபரில் இன்னொரு தரமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் காமிக்க போகிறது தான். ஸோ இது வந்து ஷால் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போது ஒரு பிட் ஓப்பன் பண்ணேன் இல்லையா, அதோட ஒரு ஷால் பார்த்தாச்சு. இது ஒரு பிட்டு, அதில் இது ஒரு பிட்டு, அப்புறமா இது ஒரு பிட்டு. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா 2 டாப்பு, ஒரு பேண்ட்டு, ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. 2 பிட்டு டாப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு பேண்ட் பிட்டு அண்ட் ஒரு shawl bit. So 2 in 1 tops அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது 2 in 1 டாப்ஸ்ன்னு சொல்கிறத விட 2 in 1 பேண்ட்டுன்னு தான் சொல்லணும். 2 டாப்பு பிட்டு ஒரு பேண்ட் பிட் கொடுத்துருக்காங்க. இந்த 190 ரூபா ரேஞ்சில், அதுவும் காட்டன்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பிட்டு கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர்ல சில பீசஸ் இந்த மாதிரியும் வருது. அதை மக்களே நீங்கள் வந்து தேடி எடுத்தீங்கன்னா அள்ளிக்கிறலாம். 2 பிட்டு பார்த்துக்கோங்க. அதில் சில பீசஸ் இப்படி வருது. இது பாந்தினி பேட்டர்ன்ல சூப்பராக நல்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான். எல்லாத்துலேயுமே இப்படி வருமானம் வராது. சில ஐட்டம்ஸ் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 2 3, அது எல்லாமே வந்து 2 டாப் இருக்கக்கூடியது, ஒரு பேண்ட் பிட்டு அண்ட் ஒரு ஷால் வந்துடுது. சூப்பராக இருக்கு பாருங்க, இதெல்லாம் செமையா இருக்குது. இதையுமே கூட நம்ம லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஷால் கலெக்ஷன், இதோட ஷாலு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் 2 பிட்டு தாங்க வருது. அடடடா, வேற லெவலு போங்க. நானே ஒரு 4-5 எடுத்துக்கலான்னு பாக்குறேன். உண்மையிலே இதெல்லாம் வந்து நம்ம டாப்பா தச்சு போட்டோம்னா இப்போ ட்ரெண்டிங்ல போற டாப்போட டிசைன் இது வேற லெவல்ல இருக்கும். ஆனால் அதே மாதிரி இது ஒரு பிட்டு, இங்க பாருங்க, இது ஒரு பிட்டு, அடுத்ததான் இது ஒரு பிட்டு. செம்ம சூப்பர் போங்க. எல்லாமே மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா 2 டாப்பு, ஒரு பேண்ட்டு, ஒரு ஷால் பிட்டா தான் இருக்குது. இன்னொன்னையும் கூட நம்ம ஓப்பன் பண்ணி டெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ எல்லாமே அப்படி இருக்கா, மேக்ஸிமம் ஆஃப் கலெக்ஷன்ஸ் அப்படி வச்சிருக்காங்களா என்னன்றத. இது பேண்ட் உங்களுக்கு காட்டன் தாங்க, எல்லாமே காட்டன். 190 ரூபா ரேட்டு, காட்டன் தான், எல்லாமே காட்டன். இது பேண்ட்டு, இது டாப்பு.
இது ஷால் சூப்பராக இருக்கு பாருங்க. 190 ரூபா தான். ஸோ மேக்ஸிமம் கலெக்ஷன்ஸு எது வந்து உங்களுக்கு வந்து அந்த ரெண்டு பிட்டில் வருது அப்படின்றத பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டு டாப்பு, ஒரு பேண்ட்டு, ஒரு ஷாலு, ஒரு டோட்டல் மெட்டீரியலோட ரேட்டு 190. இதெல்லாம் வேற லெவல் போங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் தச்சு போட்டால் அருமையாக இருக்கும். ஃபிட்டிங்காக நீங்கள் 3/4 ஹேண்ட் வச்சு தச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். 190 ரூபா மட்டும்தான் அதோட ப்ரைஸ். எல்லாமே காட்டன் மெட்டீரியல் தான். இதுவும் நல்ல கனமாக இருக்குது. இதுவும் அந்த மாதிரி ரெண்டு டாப் இருக்கக்கூடியதுன்னு தான் நினைக்கிறேன். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் அப்படியே உங்களுக்கு டிசைன்ஸை மட்டும் காமிச்சிட்டே வரேன். எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ், எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் உங்களுக்கு இதில் கிடைக்குது. அதுலேயே சாஃப்ட் குவாலிட்டியும் இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் குவாலிட்டி காட்டன்லேயே ஃபைன் சாஃப்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு, கலெக்ஷன்ஸு, மெட்டீரியல்ஸு எல்லாமே செம்மையாக இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் அள்ளிக்கலாம் மக்களே. வாவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்லா சூப்பர் டிசைன், நல்லா ட்ரெண்டிங் டிசைன், ஆன்லைன் டிசைன் தான் அதெல்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாப்பு, இது பேண்ட்டு, ஷால் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, செமையாக இருந்துச்சு. வாவ், இதெல்லாம் நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கக்கூடிய டிசைன்ஸு. ஜஸ்ட் 190 ருபீஸ், 190 ரூபா மட்டும்தான் இதெல்லாம். 190 ருபீஸ் தான் மக்களே, அள்ளிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜென்ட்ஸ் கலெக்ஷன் கூட ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லேடிஸ் மட்டும் கிடையாது, ஜென்ட்ஸ் கலெக்ஷனு. 3 ஜீன்ஸ் பேண்ட் 1000 ரூபா, 3 காட்டன் பேண்ட் 1000 ரூபா, அண்ட் 3 பேண்ட் எல்லாமே வந்து வெரைட்டிஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. 3 பேண்ட் 1000 ரூபா. இதில் சைஸ் பொறுத்தளவுக்கு எல்லா சைஸுமே கிடச்சிட்டு இருக்குது. கலர்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ளூ, ஐஸ் ப்ளூ, பிளாக்கு எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. எந்த 3 பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த 3 பீஸ் அப்படின்னாலுமே இப்போ ஜீன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஜீனில் 3 பீஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே D collar item. Ice blue இருக்குது, லைட் ப்ளூ இருக்குது, எல்லா ஷேடுமே இருக்குது. அண்ட் பிளாக் இருக்குது. அதுலேயே வந்து லைட்டாக கார்கோ ஷேடு இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். 3 பீஸ் வந்து உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட்டு 1000 ரூபாய் தான் 3 பீஸ். எந்த 3 பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், 1000 ரூபாய். ஜீன் தான் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஜீன் அண்ட் காட்டன் பேண்ட்டு தான் இதில் வந்து ஆஃபரில் போயிட்டு இருக்குது. ஜீனை நீங்கள் எடுத்துக்கலாம், காட்டன் நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு பேண்ட் எதுவும் இருக்குது அதில் ஆஃபரில்? ஜீன் அண்ட் காட்டன் மட்டும்தான். ஓகே, இங்கே பாருங்கள், இது காட்டன் பேண்ட்டு. இதுவும் எல்லா சைஸ்லையும் கிடைக்குது உங்களுக்கு. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் தான் 40 சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 40, 44 வரைக்கும். காட்டனில் இப்போ நீங்கள் 3 பீஸ் எடுக்கிறீங்கன்னா அதே காட்டனில் உங்களுக்கு பிடிச்ச கலரு, உங்களுக்கு வேணுன்ற சைஸு 3 பீஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆஃபர் அதே ஆஃபர் தான், 3 பீஸ் 1000 ரூபா. ஜீன் எடுத்தால் ஜீன் தான் எடுக்கணும், காட்டன் எடுத்தால் காட்டன் தான் எடுக்கணும். ஸோ ஜீனையும் காட்டனையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமான்னா முடியாதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. பிஸ்தா க்ரீன் கலரு, ப்ரௌன் கலரு எல்லாமே இருக்குது. 3 பீஸ் 1000 ரூபாய். 3 பீஸ் 1000 ரூபாய். 3 பீஸ் உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல சைஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து S, M, L, XL, double XL, 3XL size வரைக்கும் கிடைக்குது. எல்லா டைப்பும் இருக்கு. Formal, casual, plain, printed, double pocket, lycra, cotton, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன், இந்த மாதிரி பிரிண்டட் பேட்டர்ன் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் சைஸ் கூட இருக்குது. 3 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். லைக்ரா கூட இருக்குது. இப்போ நம்ம பார்த்தா லைக்ரா பேஸ் தான். எல்லாம் செக்கர் டைப்பு, எப்போவுமே ட்ரெண்டில் போகிறது, காலேஜ் கோயிங் கைஸ்க்கானது. Printed type, full hand, half hand எல்லாமே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக்ரால ஹாஃப் ஹேண்டு எல்லாமே இருக்குது. டபுள் பாக்கெட்டு, பிரிண்டடு, பிரிண்டர்லேயே வந்து சில ஐட்டம்ஸ் பேக் பிரிண்ட் எல்லாமே இருக்குது. 3 பீஸ் ஜஸ்ட் 1000 ருபீஸ் மட்டும்தான். 1000 ரூபாய்க்கு 3 பீஸு. எந்த 3 பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். எல்லாமே டேக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா, 500 ரூபா, 700 ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே ஆஃபரில் வருண்ஜோதியில் கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டாக் காலி ஆகிற வரைக்கும் தான் ஆஃபரு. 3 பீஸு 1000 ரூபாய். இங்க பாருங்க, ஜஸ்ட்டு 1000 ரூபா. எல்லாமே ரேட்டு இவங்களே வந்து கூட விற்ற ரேட்டு தான். அது எல்லாத்தையுமே உங்களுக்காக இப்போ கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து 450 ருபீஸ் டேக் ப்ரைஸ் போட்டிருக்குது. 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. சில ஐட்டம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணும்போது 750 ரூபா கூட போட்டுருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், 600 ரூபா ரேட். பிராண்டடும் இருக்குது, இதில் நார்மல் ஐட்டமும் இருக்குது. எல்லாமே கலந்து மிக்ஸ் அண்ட் மேட்சாக இருக்குது. ஸோ நேரில் வந்தீங்கன்னா அள்ளிக்கலாம், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷனு. 3 பீஸ் 1000 ரூபாய். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, மாடல் நிறையா இருக்குது. இப்போ ட்ரெண்டில் போகிற மாடல் இருக்குது, ரெகுலர் வியர் மாடல் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு டீனேஜர்ஸ்லேருந்து பெரியவங்க ஆஃபீஸ் போகிறவங்கலேருந்து வீட்டில் இருக்க வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ வேணுன்றதை நீங்கள் அள்ளிக்கலாம். 3 பீஸ் 1000 ரூபாய். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஷர்ட்ஸ் தான். இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே ஷர்ட்ஸ் தான். இதெல்லாம் பாருங்கள், புள்ளிங்கோ ஷர்ட்டு சூப்பராக இருக்குது. 3 பீஸு 1000 ரூபாய் தான். இதை பாருங்கள், கில்லி கில்லி சட்டை தலையில் போட்டு நீங்கள் பாட்டு கபடி கபடின்னு ஓடலாம். அதுவும் 3 பீஸ் 1000 ரூபா தான். இங்கே பாருங்கள், செம்ம குவாலிட்டிங்க, வேறு லெவலில் இருக்குது. துணி அவ்வளோ கெட்டியாக தரமான துணியாக இருக்குது. எவ்வளோ டேகுன்னு தெரியல, பார்த்து சொல்கிறேன். 642 ரூபா. நல்ல குவாலிட்டியாக இருக்குது இதெல்லாம். இதுவும் 3 பீஸ் 1000 ரூபா தான். உண்மையிலே இங்கே வந்து நேரில் தேடி எடுத்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம். 3 பீஸ் 1000 ரூபா. செமையாக இருக்குது ஷர்ட்டு. அதுவும் டபுள் பேக்கெட் வேறு, அது நல்லாயிருக்கு. நிறையா இருக்குது. ஸோ நம்மளால் எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்க முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸை நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோவில் நிறைய சூப்பரான ஆஃபர்ஸ் காமிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடனே வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா full and full limited stock offer தான். ஸோ கண்டிப்பாக டக்குன்னு வந்து எடுத்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாவோ வருண் ஜோதியை விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கேர்ள்ஸுக்கே ஆஃபராக கொடுக்குறீங்க, பாய்ஸுக்கு என்ன ஆஃபர்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு தரமான ஆஃபராக இறக்கியாச்சு, வாங்கிக்கோங்க. ஓகே, நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் சூப்பரான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
Madurai Tamilachi அப்படின்னு சொல்லும்போது கிரேசி தமிழச்சி அப்படின்னு நம்மளுடைய பழைய பேர் ஞாபகம் வருது. எப்பயுமே பழசு தானே பெஸ்ட்டு. ஸோ நம்மளுடைய சேனல் நேமாக Madurai Tamilachi அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்கோம். அந்த பேருக்கு நீங்கள் நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. நிறைய பேர் அது கொஞ்சம் ப்ரொனவுன்ஸ் பண்ண கஷ்டமா இருக்குன்னு கமெண்ட் பண்ணனால நம்ம Madurai Tamilachiன்னு மாற்றியாச்சு. ஸோ இதையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ Madurai Tamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வீடியோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு தேவைப்படல அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு ஒரு அருமையான வீடியோவில் பார்க்கலாம். பை பை மக்களே.